வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் ஹை வைக்கத்தில் இருக்கிறோம். எங்களோட வீட்டிலேருந்து 25 மைல் தூரத்தில் லண்டனுக்கு வெளியில் தான். இது இப்போ தமிழர்கள் எல்லாம் இப்போ குடியேறி கொண்டு வர்ற இடம் இது. இங்கே வந்து ஒரு முருகன் கோயிலும் இருக்குது. இந்த கோயிலுக்கும் போக போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், இந்த டவுன் சென்டர் அவ்வளோ அழகாக இருக்குது. இது நம்ம இடத்துல கரவுல எல்லாம் அப்படி டவுன் சென்டர் இப்போ இல்லை, எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டு வந்துட்டாங்க. ஆனால் இங்கே வந்து அவுட் ஆஃப் லண்டனில் வந்து டவுன் சென்டர்லாம் நல்லா அழகாக இருக்குது. பாருங்க, அவ்வளோ நீட்டாக இருக்குது. எல்லா கடையிலும் இருக்குது. என்னென்ன இது ஒரு சைடு வங்காள பக்கம் பஸ் ஸ்டாண்ட் எல்லாம் இருக்குது, போய் பார்க்கலாம். பாருங்க, நெக்ஸ்ட் இருக்குது. நெக்ஸ்ட்டில் சேல் போட்டிருக்காங்க, 50% சேல் போட்டிருக்காங்க. பாருங்க, டவுன் சென்டரில் உள்ளே போய் பார்ப்போமா? பாருங்க உறவுகளே, பெரிய டவுன் சென்டர், எல்லா கடையிலும் இருக்குது, கூடுதலான பிராண்டட் கடையிலெல்லாம் இருக்குது. ஆனால் மக்கள் குறைவாக இருக்குது. இது ஒரு ஞாயிற்றுக்கிழமை மதிய நேரம், எவ்வளோ பிஸியாக இருக்க வேண்டிய டைமில் இப்படி தான் இருக்குது சொன்னாங்க பாருங்கள். ஆனால் பிஸியான ஏரியாக்களில் கடையிலெல்லாம் குறைச்சிட்டு எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு போகணும், பிராண்டட் கடையிலெல்லாம். பாருங்க உறவுகளே, ஹை வைக்கம் டவுன் சென்டர் மார்க்கெட்டுக்கு நடுவில் வந்து எங்களோட ஸ்ரீலங்கன் இந்தியன் வெஜிடபிள் எல்லாம் என்ன விலை விற்கணும்னு எந்த மாற்றமும் இல்லை, எல்லாம் கிடைக்க இருக்குது. பாவக்காய், வண்டிக்காய், கழுத்தங்காய் எல்லாமே அங்கே கடை லோக்கல் கடை வழியாக விற்கிற மாதிரி தான் இருக்குது. சுரக்காய் வரையும் இருக்குது. உடலங்க, இஞ்சி, மல்லியில், கீரை, முருங்கைக்காய், வெங்காயம், பாருங்க, தேங்காய். தேங்காயெல்லாம் 129 தான். சவுத் கொரியாலையும் அதே தான் விற்கிறாங்க, 120 அப்படி தான் விற்கிறாங்க, 99, 120.
நல்ல ஃப்ரூட்ஸ் இருக்கு. பலாப்பழம், எக் ஃப்ரூட் பாருங்க, கோவா, பலாப்பழம் வாசனை புக்க பிடுங்க. டவுன் சென்டருக்குள்ள மேங்கோ எல்லாம் இருக்குது. பாருங்க ஒரு இந்த பெரிய High Wycombe Town சென்டருக்குள்ளேயே vegetable market, எங்களை ஸ்ரீலங்கன் வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் எல்லாமே இருக்குது. பெரிய Town Centre என்ன
ஓ,
சுற்றி சுற்றி போகுது ஒரு இடத்துக்குள்ளேயும். அதான் சுற்றி சுற்றி போய்க்கொண்டே இருக்கும் ஒரு கிலோமீட்டர் தூரம். ஆ, இந்த பெரிய Town Centre பாருங்க, எல்லா இடம் தொடர்ந்து அப்படி போய்க்கொண்டே இருக்கு. பாருங்க, பெரிய Town Centre தொடர்ந்து அப்படியே போய்க்கொண்டே இருக்கும். எல்லா இடமும் சுற்றி போகிற இடமெல்லாம் கடையிலும் தான் இருக்குது. சாப்பாடு கடையிலும் கடையிலும் தான். ஆ ஓ.
And every second I waste is more than I can take. I become so numb, I can feel you there. Become so tired, so much more aware. By becoming this, all I want to do is be more like
பாருங்க உறவுகளே, நாங்கள் போகிற இடமெல்லாம் உங்களுக்கு சும்மா ஒரு வீடியோ கிளிக் எடுக்கிறோம். பாருங்கள், இடங்களை பற்றி சரியான விளக்கம் தர்றதுக்கு கஷ்டமாக இருக்கும் எனக்கு. ஏன்னா நாங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த ஏரியாவுக்கு வந்திருக்கிறோம். ஆனால் அந்த அழகான ஒரு Town Centre, High Wycombe Town Centre. நிறைய கடைகள் இருக்குது, பிராண்டட் கடையெல்லாம் இருக்குது.
உறவுகளே, ஒரு Town Centre எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? லண்டனுக்கு வெளியில், லண்டனுக்குள் சனமே இல்லை. ஆனால் Town Centre பெருசாக இருக்குது. லண்டனுக்குள்ளே இப்போ சனம் இருக்குது, ஆனால் கடையிலெல்லாம் க்ளோஸ் பண்ணின்னு போகணும். இதுதான் High Wycombe Town சென்டரோட பஸ் ஸ்டேஷன். பாருங்கள், இந்த ஸ்டேஷனில் இருந்து ஒரு 2 நிமிஷம் போக்கில் தான் முருகன் கோயில் இருக்குது. பக்கத்தில் இந்த ரோட்டுக்கு அங்கால பக்கம் முருகன் கோயில் இருக்குது. நன்றி உறவுகளே, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.